வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று இருபத்தைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. தேர்தல் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பார்க்க முடிகிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றன. மிக முக்கியமான கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக உப்பு தொடர்பான ஒரு விமர்சனம் இருந்திருந்தது. குறிப்பாக அரச தரப்பு வந்து திறந்து வைத்திருக்கக்கூடிய ஆனையிறவு உப்பளம், அந்த உப்பளம் தொடர்பான பிரச்சனை கொஞ்ச நாள் பேசப்பட்டு கொண்டிருந்தது. அது தொடர்பாக இப்பொழுது பிமல் ரத்நாயக்க கேட்டிருக்கக்கூடிய கருத்து பெரும் விமர்சனத்தை உள்ளாக்கி இருக்கிறது. உப்பில் நீங்கள் பார்ப்பது பெயரையா ருசியையா என அவர் கேட்டிருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக ஒரு நபருடைய பெயரை தவறாக சொல்வதே தவறான கலாச்சாரமாக பார்க்கப்படுகின்ற இந்த நேரத்திலே ஒரு பெயரை வேறு பெயராக மாற்றி வைப்பது அல்லது உகந்த பெயர் அல்லாத ஒரு பெயரை வைப்பது ஒரு முக்கியமான தவறு. இந்த தவறை செய்துவிட்டு அதற்கு இப்பொழுது அவர்கள் பேசக்கூடிய விடயங்கள் விமர்சனத்தை உள்ளாக்கி இருக்கிறது. உப்பில் நீங்கள் பார்ப்பது பெயரையா ருசியையா பிமல் ரத்நாயக்க கேள்வி கேட்டிருக்கிறார். சிறிய விட விடயங்களுக்கும் வடக்கிலே இனவாதம் பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதிலே சில உண்மைகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக தற்போது பேசப்படக்கூடிய விடயம் யாழ் மாநகர சபையாக இருக்கட்டும் அல்லது பல முக்கியமான சபைகளாக இருக்கட்டும், அவை பெரும்பான்மை கட்சிகளுக்கு போய்விடக்கூடாது என்கின்ற சில விடயங்கள் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. இது இனவாத பேச்சாக பார்க்கப்படுகிறது. சரி, உங்களிடம் இருக்கின்ற போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கின்ற கேள்விகள் இருக்கிறது. குறிப்பாக பணத்தை பெற்றுக்கொண்டு தவறான முறையிலே கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுத்த விடயங்கள் நடக்கவில்லையா, அல்லது அவ்வாறு நடைபெற்ற விடயங்களுக்கு முறைப்பாடுகள் செய்கின்ற போது அவை கணக்கில் எடுக்கப்பட்டதா என்கின்ற பல விடயங்கள் இருக்கிறது. பல தவறுகள் இருக்கிறது. பூங்காக்கள் அசுத்தமாக இருந்த விடயங்கள் நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம் கடந்த காலங்களிலே. பொது மலசல கூடங்கள் இன்னமும் அப்ப தவறான முறையிலே இருக்கிறது. அவை குறிப்பாக யாழ் நகர பகுதிகளில் இருக்கக்கூடிய பொது மலசல கூடங்களை இன்று சென்று பார்த்து விட முடியும். அங்கே இருக்கக்கூடிய பல தவறுகள் இருக்கிறது. எனவே வடக்கில் இனவாதம் மட்டுமே பேசப்படுகிறது, அபிவிருத்தி கணக்கில் எடுக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார். ஈஸ்டர் தாக்குதல் சந்தேகத்திலேயே பிள்ளையான் கைது என்கின்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வடக்கு இளைஞர்களுக்கு இனி கனடா வேண்டாம் என்கின்ற ஒரு விடயத்தை பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அதே போல வடக்கின் பெரிய தமிழ் கட்சியும் நாங்கள் தான் என அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து கேலிக்குரிய கருத்தாக தமிழ் தரப்பினரால் விமர்சிக்கப்படுகிறது. அதே நேரத்திலே வடக்கின் கள்வர்களையும் நாம் கைது செய்வோம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அவை செய்யும் பட்சத்திலே மிகவும் சிறப்பான விடயமாக அது அமையும் என்பது பலருடைய கருத்து. இதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தியே பெரும் தமிழ் கட்சியாம் என்கின்ற ரீதியிலே உதயன் பத்திரிகையும் இன்றைய தினம் தலைப்பட்டிருக்கிறது. தமிழ் கட்சிக்கு வாக்களிக்குமாறு என்று சொல்கின்றனர். இன்று இலங்கையில் உள்ள மிக பெரும் தமிழ் கட்சி என்றால் அது தேசிய மக்கள் சக்தியே என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே விடயம் ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி படுகொலை தொடர்பாக அண்மைய நாட்களிலே நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதாவது செம்மணி படுகொலை, அங்கே இருக்கக்கூடிய அகழ்வு செய்யப்படக்கூடிய விடயங்கள், அதற்கு நிதி ஒதுக்கப்படாமை தொடர்பாக தொடர்ச்சியாக பார்த்து வந்திருந்தோம். பெரும் இழுபறிக்கு மத்தியிலே இப்பொழுது நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது. செம்மணி படுகொலைக்கு விரைவிலே நினைவு முற்றம் என்கின்ற விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். தமிழர் தாயகத்திலே நிகழ்ந்த பேரவலங்களை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் வகையிலே செம்மணி படுகொலை நினைவு முற்றம் உருவாக்கப்படும். அத்துடன் தமிழின வரலாற்றுடன் தொடர்புடைய விடயங்கள் புனரமைக்கப்படும். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்திருக்கிறது. எல்லா அரசாங்கத்திலும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இது தொடர்பிலே சகல விடயமும் விசாரிக்கப்படும் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சகல அரசாங்கங்கள் வருகின்ற போதிலும் அங்கே அமைச்சர் பதவியை எடுத்திருப்பார். அவர் தொடர்ந்து பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவம் வகித்திருந்தார். பின்னர் பெரும் குற்றங்கள் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. கடலட்டை பண்ணை தொடர்பான விடயங்களிலே விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. பெரும் படகுகளிலே தொழில் செய்யக்கூடியவர்கள் செலுத்தக்கூடிய கப்பங்கள் தொடர்பாக அண்மையிலே பேசப்பட்டிருந்தது. பத்திரிகை செய்திகளிலே அவை குறித்து நாம் விரிவாக பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் டான் பிரசாத் படுகொலை தொடர்பான சந்தேக நபர் கைதாகி இருக்கின்ற விடயங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த செய்தியை பார்க்கின்ற போது அவர்களுடைய குடும்பத்தினர் கதறி அழுத விடயமே ஞாபகத்துக்கு வருகிறது. காணொலிகளிலே அது பார்க்க முடிந்திருந்தது. அழகான குழந்தைகள், அதே அதே போல் அவருடைய மனைவி, அவருடைய தாயார், அவருடைய த மனைவியினுடைய தாயார் என அவர் பலரும் அங்கே தங்களுடைய சோகத்தை வெளிப்படுத்தி இருக்கிற விடயத்தை நாங்கள் அங்கே அவதானிக்க முடிந்திருந்தது. இதே போலதான் ஒருவரால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகின்ற போது அந்த குடும்பத்தினரும் இவ்வாறான துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்பதும், அது கர்மாவாக கர்மவினை ஆற்றுவதும் நாங்கள் அண்மைய நாட்களிலே அவதானித்திலே பார்க்கக்கூடிய விடயங்கள். மருத்துவரிடம் திருட்டு போலீஸ் விசாரணை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற மருத்துவர் ஒருவரின் உடைமையில் இருந்து ஆயிரம் பிராங்க் திருடப்பட்டுள்ளதாக யாழ் போலீசாரிடம் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தை நாங்கள் அன்புடன் பாதுகாப்போம், உருகுகிறது அனுர அரசு என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. மகளிர் இல்லம் ஒன்றிலே தவறான முடிவெடுத்து யுவதி ஒருவர் சாவு. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் உள்ள மகளிர் இல்லம் ஒன்றிலே வசித்து வந்த யுவதி ஒருவரே, அவருக்கு வயது இருபத்தொன்று, இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார்.
யாழ் வேலணை மண்கும்பான் பகுதியிலே ஹயஸ் வாகனத்தோடு ஓட்டோ ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதிலே இருவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஹயஸிலே தவறிலே ஓட்டோவே மோதியது என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாப்பரசரின் மறைவுக்காக இலங்கையிலே நாளை தேசிய துக்க தினம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையில் நாளை சனிக்கிழமை தேசிய துக்க தினமாக கடைபிடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் பிரான்சிஸினுடைய இறுதிச் சடங்குகள் தொடர்பாகவும் அங்கே பேசப்பட்டிருக்கின்றன. அவை குறித்து விரிவான செய்திகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. மேலும் செய்திகளை நாங்கள் பார்த்து விடலாம். அதாவது முன்பக்க செய்திகளிலே நிமோனியாவால் ஒருவர் இறப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விசேட குற்ற விசாரணை பிரிவின் போலீஸ் அதிகாரிக்கு எதிராக பெண் ஒருவர் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த போலீஸ் அலுவலகர் மறியலில் திங்களன்று அடையாள அணிவகுப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பகல்காம் தாக்குதலின் எதிரொலி இந்தியா பாகிஸ்தானிடையே உச்சம் பெற்றது போர் பதற்றம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மிகவும் இன மத முருகல் நிலை இருக்கக்கூடிய இடமாக அந்த இடங்கள் இருக்கிறது. அந்த இடத்திலே தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்கள் பதிவாகி வருகிறது. குறிப்பாக இந்த விடயங்களால் சாதிக்கக்கூடியது இவ்வாறான உயிரிழப்புகளே. இதை தவிர எந்த விதமான நல்ல விடயங்களையும் இந்த இன மத முருகல் நிலையினால் உருவாக்கிவிட முடியாது என்பதே வெளிப்படையான உண்மையாகவும் இருக்கிறது. நினைப்பு தான் பிழைப்ப கெடுக்கிறது கண்டியலோ என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட இவருடைய கருத்து இன்றைய பத்திரிகைகளிலே எந்த செய்தியோடு ஒன்றித்து போகிறது என்கின்ற விடயங்களை பார்க்கக்கூடிய நேயர்கள் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். இதே நேரத்திலே மக்களை அலக்களிக்கின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு ஆளுநர் எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய விடயங்கள் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. வீரர்களின் போர் நாளை ஆரம்பம். அதாவது வீரர்களின் போர் என வர்ணிக்கப்படுகின்ற தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி, சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரி ஆகிய பாடசாலைகளுடைய பெரும் துடுப்பாட்ட போட்டி நாளைய தினம் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையின் காணியை படையினர் விடுவிக்க வேண்டும் யாழ் போதனா பருத போதனா பிரதி பணிப்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவுடனான பேச்சு தவறான தகவல்களை தெரிவிக்கிறதா அரசு, ரணில் விக்ரமசிங்க சந்தேகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்வை வரி தொடர்பிலே அமெரிக்காவுடன் நடத்தப்பட்ட பேச்சுக்கள் தொடர்பிலே அரசாங்கம் தவறான தகவல்களை மக்களுக்கு கூறுகிறதா என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதே போல ஐக்கிய மக்கள் சக்தியும் அந்த கருத்தோடு ஒன்றித்த கருத்தையே சொல்லக்கூடிய விடயத்தை இன்றைய பத்திரிகை குறித்து காட்டியிருக்கிறது. அமெரிக்காவுடனான பேச்சிலே இணக்கமட்டப்படவில்லை ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது.
அமெரிக்கா சென்ற இலங்கை பிரஜைகள் குழு அங்கு வரி குறைப்பு தொடர்பிலே எந்தவித இணக்கப்பாடுகளையும் எட்டியதாக எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தை நேற்றைய பத்திரிகைகள் கொடுத்திருந்தது, நாம் பார்த்திருந்தோம். இந்த விடயம் தொடர்பாக நல்ல சமிஞ்சை எட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. பாடசாலைகளுக்கு மே ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தினங்களில் விடுமுறை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் மே ஐந்து ஆறாம் தேதிகளிலே நாடளாவிய ரீதியிலே அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக பாடசாலைகளிலே வாக்களிப்பு நிலையங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. அதற்காகவே இந்த விடுமுறைகள் வழங்கப்படுகிறது. போருக்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியது ஜேவிபிஏ என கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுடனான பேச்சிலே இணக்கம் எட்டப்படவில்லை ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்த விடயம் நாளை தேசிய துக்க தினம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே இளைஞனுடன் முரண்பாடு, போலீசார் மீது விசாரணை, வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிலே போப் பிரான்சிஸுக்கு ஜனாதிபதி இரங்கல், வத்திக்கான் தூதரகத்திலே பதிவு செய்தார் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க வரி அபிவிருத்தி ஏணியிலே ஏற முயலும் நாடுகளை திணறடிக்கும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பிள்ளைகளை பாடசாலையில் சேர்க்கின்ற போது அநீதி நடந்தால் அமைச்சுக்கு அறிவிக்குமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயத்தை பெற்றோர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். மனித நேயமுள்ள அனைவரும் பாப்பரசரின் மறைவால் துக்கம், இலங்கை தமிழரசு கட்சி இரங்கல் தெரிவித்திருக்கிறது. நாட்கூலி முறைமையை ஒழிப்பதே நிரந்தர தீர்வு, ஜீவன் தொண்டமான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈஸ்டர் தாக்குதல் அறிக்கையை ஆராயும் போலீஸ் குழுவிலே ஷானி அபேசேரவா, நாமல் ராஜபக்ஷ கடும் எதிர்ப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளில் ஈடுபட்ட ஒருவரை, ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒருவரை, சாட்சியமளிக்க அழைக்கப்பட்ட ஒருவரை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஜனாதிபதியின் ஆணைக்குழு அறிக்கையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட போலீஸ் குழுவின் உறுப்பினர்களில் ஒருவராக நியமித்துள்ளமை முற்றிலும் தவறானதென பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. பேரினவாத சக்திகளின் சூழ்நிலை கைதி அனுர, அவரை போன்று யாரும் பொய் வாக்குறுதிகளை வழங்காதீர்கள் என்கின்ற ஒரு விட தலைப்போடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேரினவாத சக்திகளின் சூழ்நிலை கைதியாக இருக்கிறார் என்று சாடியுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயலாளர் நாயகம் ரட்னலிங்கம் ஜனாதிபதி மாதிரி பொய் வாக்குறுதிகளை வழங்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார் என அந்த செய்தியில் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலும் பல முக்கிய செய்திகளை பார்க்க முடிகிறது. மாந மாநகர சபையினுடைய புதிய கட்டிடத்தின் கட்டுமானம் நவம்பரில் நிறைவு, நகர அபிவிருத்தி சபைக்கு அறிவுறுத்தல் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தமிழர்கள் சொந்த காலில் நிற்பதற்கான சூழ்நிலை மற்றும் நிர்வாகத்தை உருவாக்குவோம் என விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. உப்பு உற்பத்தி பெரும் வீழ்ச்சி, தட்டுப்பாடு ஏற்படலாம் என மன்னார் அரச உப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது.
கொள்கையில் வலுவாது பயணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கு ஆதரவு யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் அறிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே குறிகட்டுவான் இறங்குதுறை அபிவிருத்தி இந்த ஆண்டுக்குள்ளே என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை அடைவதற்கு கல்வி, அதாவது இலங்கையிலே பல்வேறு இலக்குகள் இருக்கிறது. இந்த இலக்குகளை அடைவதற்கு மாணவர்களுடைய கல்வி மிக முக்கியமானது என்கின்ற விடயம் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே அரசியல் செய்ய வேண்டாம் அரசாங்கத்துக்கு ஞானசாரர் தேரர் தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.